என்ன பண்ணுறீங்க சொல்லு சொல்லு தர்சன். வீடியோ
சாப்பாடு சாப்பிட்டுக்கிறோம்.
எங்கே வந்திருக்கிறீங்க?
அம்மா
எங்கே வந்திருக்கிறீங்க
கடைக்கு
சுகாஷ்?
நல்லா
ஃப்ரெண்ட்ஸ், ஆற்றுல நல்லா ஆட்டம் போட்டு புரோட்டா தான் இருக்குதாம்.
எங்க பரோட்டா இருக்காக்கா?
இங்க பெருசு தள்ளு வை, பெருசு வை,
இரு, உனக்கு வைப்பாங்க. பெருசுக்கு எங்கே வர்றது? இரு, வைக்க முடியாதாட்டுக்குதே.
தள்ளுமா.
ஓகே ஓகே, என்ன வேணும்? புரோட்டா மட்டும்தான் இருக்குதாம்மா.
பரோட்டாவா?
புரோட்டா ஓகேவா தர்ஷன்? தர்ஷன் புரோட்டா ஓகேவா? டேய், புரோட்டா ஓகேவா?
எனக்கு
புரோட்டா தான் இருக்குது, வேறு எதுவும் இல்லை, ஆப்ஷன் இல்லை.
அம்மா உங்க
எல்லாம் பரவாயில்ல, அப்படியே வைங்க.
ஆற்றுல எவ்வளோ நேரம் குளிச்சிங்க சுகாஷ்?
ஏ ஏ சல்லடை இந்த பசங்களுக்கெல்லாம் ஓன் வச்சிருங்கக்கா.
கண்ணு வர எவ்வளோ நேரம் குளிச்சு? நல்லா இருக்குதா?
அதில் உங்களுக்கு என்ன வேணும்? ஏவாப்பா
எனக்கு ஆம்லேட் ஒன்று.
எனக்கு ஆம்லேட், எனக்கு
உனக்கு ஆம்லெட்டா?
உனக்கு
ஆம்லேட், எனக்கு ஆம்லேட்.
நாலு ஆம்லெட்டுக்கா.
உனக்கு
எனக்கு ஒரு ஆஃப் ஆயில் ஒரு குழம்பு.
ஃப்ரெண்ட்ஸ் புரோட்டா சாப்பிட போகிறேன், வாங்க சாப்பிட்லாம். மதிய சாப்பாடே நாலு மணி ஆயிடுச்சு. ஆ, பதினோரு மணி காற்றுக்கு போனது நாலு மணி வரைக்கும் அடிக்கிறோம். ம். இந்த பையன் வந்து ஆம்லேட் வேணும்னு கேட்டுங்க பாருங்க, சாப்பிடவே இல்லை. எனக்கு வச்சிட்டாங்க. ஆ, இந்த இவங்க ஒரு ஆம்லேட் கேட்டாங்க, அதான் அங்கே அவங்க அப்பா வச்சுட்டாங்க. ரெண்டு பேரும் கேட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டீங்க கடைசியில்.
உங்களுக்கு ஒன்றுமே வாங்கி தரக்கூடாதா?
ஒரு குழம்பு கலக்கி ஆம்லேட் ஒன்று, ஆஃப் ஆயில் ஒன்றா.
இந்தா.
என்ன சாமி சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குதானே? நல்லா இருக்குதுலா? சாப்பிட்டுக்கலாமா?
சூடா
ம், ஆட்டு. ஓகே, நாங்கள் சாப்பிட்டு கிளம்புறோம். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
பத்து.
இதுதான் மதிய சாப்பாடு எங்களுக்கு. இந்தா தம்பி, பெப்பர் பொடி விடு சுகர்.
பெப்பர் வேணுமா?
என்ன பாப்பா?
வேண்டாம்.
என்ன சாமி, நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கா? ஒன்றும் சொல்ல மாட்டேன், கேட்டு போட்டு வேண்டாங்கிறாங்க.